கேட்டிருப்போம். இந்த இவர் என்ன பாவம் பண்ணாரோ போன ஜென்மத்துல எந்த அளவுக்கு அவஸ்தைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. போன ஜென்மத்தோட பாவ புண்ணியத்தோட தொடர்ச்சி தான் இந்த பிறவினா, அப்ப தலையெழுத்து எதுக்கு சார்?
ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமா வந்து ஜோதிடம் பாக்குறவங்க வந்து ஜாதகத்தை பிரிப்பாங்க. ஒண்ணு கர்மா பேஸ் பண்ணி ஜாதகத்தை பாக்குறவங்க, ஓகேங்களா?
ஓகே.
இன்னொன்னு வந்து கணிதத்தை பேஸ் பண்ணி வெறும் பிளானட் பொசிஷன், கிரக நிலைகள் இப்படி இப்படி எல்லாம் இருக்கு, ஸோ இப்படி இருந்துச்சுன்னா எப்படி எப்படி இருக்கும், உங்களுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும், வாழ்க்கை எப்படி இருக்கும், இப்படி பொதுவா பார்க்கணும்.
ஆமா.
ஆனா இப்போ எந்த ஜோதிடரா இருந்தாலும் நீங்க யார்கிட்ட போய் ஒரு ஜாதகத்தை கொடுத்து உங்களுடைய எதிர்கால பலனை கேட்கறீங்க, இல்ல ஏதோ ஒரு பிரச்சனைக்காக நீங்க ஜோதிடர்கிட்ட போறீங்க, எங்க போனாலும் ஜோதிடர்கள் அனைவருமே ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பா ஒத்துப்பாங்க. எந்த விஷயம் அப்படின்னா, ஒரு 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 பிரச்சனை உங்களுக்கு நடக்குது, ஒரு நிகழ்வு உங்க வாழ்க்கையில நடக்குது, ஏன் சார் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது கேள்வி வரும்ல.
ஆமா.
பொதுவா எல்லாருக்குமே இந்த கேள்வி வரும். என் கூட பிறந்த நபர்களுக்கு அவங்களுக்கு ஜாதகமே வேற மாதிரி இருக்கு, அவங்களுக்கு வாழ்க்கையே வேற மாதிரி இருக்கு, எங்க அப்பாவுக்கு வேற மாதிரி இருக்கு, அம்மாவுக்கு வேற மாதிரி இருக்கு, ஏன் எனக்கு மட்டும் ஏன்? இந்த கேள்வியை கேட்காத ஆட்களே கிடையாது. பொதுவா ஜாதகம் எடுத்துட்டு போற எல்லாருமே அப்படி கேட்டா எல்லா ஜோதிடர் வாயில இருந்தும் கோரசா ஒரு வார்த்தை வரும். அது என்ன தெரியுங்களா? அதெல்லாம் உங்க கர்ம வினை தம்பி அப்படிம்பாங்க.
ஆமா.
அதுல என்ன காமெடியான விஷயம்னா, கர்மானாலும் வினைனாலும் ரெண்டும் ஒண்ணுதான், ஓகேங்களா?
ஆமா.
அதெல்லாம் உங்க கர்ம வினை பலன். சரி, அப்ப இந்த கர்ம வினைன்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியணும்ல. டெக்னிக்கலா அதுக்கு வந்து என்ன அர்த்தம்? போன பிரிவுல செஞ்ச நன்மை தீமை, கரெக்டு தானா?
ஆமா.
ஓகே. கர்மால ரெண்டு விதம் இருக்கு. என்ன ரெண்டு விதம்னா, முற்பிறவியில செய்த நன்மை தீமை, இது ஒரு பெர்ஸ்பெக்டிவ், ஒரு கண்ணோட்டம். இன்னொன்னு நம்மளுடைய மூதாதையர் செய்த நன்மையும் தீமையும்.
ஆமா.
இது ரெண்டு தான் உங்களுக்கு கர்மானுடைய பதிவு, கரெக்டு தானே?
கண்டிப்பா.
இது ரெண்டு இல்லைன்னா நமக்கு பதிவே கிடையாது.
ஆமா.
ஓகே, அப்போ இதுக்கும் நம்ம ஜாதகத்துக்கும் என்ன தொடர்பு அப்படின்றத நம்ம பார்க்கணும் அப்படின்னா, முதல்ல ஜாதகம்னா என்னன்னு நமக்கு தெரியணும், கரெக்டா? சரி, இப்போ ப்ரெடிக்ஷன் ஆஸ்பெக்ட்ல ஜாதகம் பாக்குறவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, எல்லாமே கட்டம் தான் தீர்மானிக்குது, அதுல கர்மா எல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஓகே.
நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்ப நம்ம டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியை பத்தி கமெண்ட் பண்ணக்கூடிய அல்லது எதிர்மறை விமர்சனங்கள் வைக்கக்கூடிய, ரொம்ப தப்பு தப்பா விமர்சனம் பண்ணக்கூடிய எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, இவர் கர்மா பேரை சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க.
ஆமா.
கர்மா எல்லாம் ஒண்ணும் கிடையாது, இவர் கர்மான்ற பேரை சொல்லி பயமுறுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் வைக்கிறவங்கள பார்த்திருப்பீங்க. ஆனா அப்படி விமர்சனம் வைக்கிறவங்க ஜாதகத்தை எப்படி பாக்குறாங்கன்னு இருக்குல்ல, எதை வச்சு பாக்குறாங்கன்னு இருக்குல்ல, அவங்களும் அதே நவகிரகம் அதே ராசி கட்டம் நவாம்ச கட்டத்தை வச்சுதான் அவங்க ஜாதகம் பாக்குறாங்க.
ஆமா.
ஆனா அவங்க எதை வச்சு பார்ப்பாங்க அப்படின்னா, என்ன நடக்கும், ஃபியூச்சர் எப்படி இருக்கும், அதை பேஸ் பண்ணி மட்டும் ஜாதகம் பாக்குறாங்க. ஓகே, இப்போ கர்மா அப்படின்றதுக்கும் பிறவி அப்படின்றதுக்கும் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கைக்கும் சம்பந்தமே இல்லைன்னா அப்போ ஒரு மனுஷனுக்கு ஜாதகமே தேவையில்லையே.
ஆமா.
பிறவின்னு ஒண்ணு இருக்கிறதுனால தானே ஜாதகம்னு ஒண்ணு இருக்கு.
ஆமா.
ஜாதகம்னு ஒண்ணு இருக்கிறதுனால தானே நீங்க நல்லது கெட்டது தேடுறீங்க. நல்லது கெட்டது தேடுறதுனால தானே இது முன்பிறவி பலனு, இது பரம்பரையில செஞ்ச நன்மை தீமைன்னு ஒரு கான்செப்டே வருது.
ஆமா.
இப்போ பிறவியும் இல்லைன்னா கர்மாவும் இல்லைன்னா ஆன்மான்ற ஒரு கான்செப்டே இல்லையே. அப்ப ஜாதகமே ஒருத்தருக்கு இல்லாம போயிடுமே. சரி, அப்போ ஜாதகம் மூலியமா நீங்க வந்து இவருக்கு இந்த தப்பு பண்ணிட்டாரு, அதனால இவருக்கு தலையெழுத்து இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கல்ல. இப்போ தலையெழுத்துன்ற கான்செப்டுக்கும் கர்மான்ற கான்செப்டுக்கும் சம்பந்தமே கிடையாதுமா, சம்பந்தமே கிடையாது.
ஓகே.
ஆனா ஜோதிடர்கள் என்ன பண்ணுவாங்க, ரெண்டையும் சம்மந்தப்படுத்துவாங்க.
ஆமா.
எப்படின்னு நான் சொல்றேன். தலையெழுத்துனா என்ன? ஒரு குழந்தை பிறந்த நேரத்தை வச்சு, பிறந்த இடத்தை வச்சு, பிறந்த டேட்டை வச்சு ஒரு ஜாதகத்தை கணிக்கிறோம். அதை வச்சு இந்த குழந்தையோடைய கேரக்டர்லாம் கணிச்சிருவாங்க. கரெக்டா? இந்த குழந்தை இப்படிதான் இருக்கும், ஓகே, இப்படி ஒரு குணநலன் இருக்கும், அந்த குழந்தை நல்லவனா, நல்ல மனிதனா இல்ல தீய மனிதனா, அப்படி இல்லைன்னா அந்த குழந்தையுடைய படிப்பு எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், உத்தியோகம் எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை இருக்கும், இதெல்லாம் கணிக்கிறாங்கல்ல, இதெல்லாம் எழுதுறாங்கல்ல. நான் கேட்கறது ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி, மக்களாகிய உங்கள்கிட்டயும் கேட்கிறேன், ஜோதிடர்கள்கிட்டையும் கேட்கிறேன். ஜாதகம் அப்படின்றதே உங்களுக்கு வந்து ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டுருச்சு. ஒருத்தர் நல்லவரா இருக்கிறதும் ஒருத்தர் கெட்டவரா இருக்கிறதும் அவர் இந்த பூமியில இவ்வளவுண்டு பிண்டமாக இவ்வளவுண்டு குழந்தையா ஜனனம் எடுக்கும் பொழுதே கடவுள் தீர்மானிச்சிட்டாரு, இல்ல பிரம்மா தீர்மானிச்சிட்டாரு, இல்ல 9 கிரகமும் இவர் நல்லவரா கெட்டவரா இருக்கணும்னு தீர்மானிச்சிட்டாரு அப்படின்னா, இப்ப இந்த உலகத்துல கொடூர குற்றங்கள்லாம் செய்யறாங்கல்ல, பெரிய பெரிய தப்பெல்லாம் பண்றாங்கல்ல, பெரிய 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 தப்புன்னா உதாரணம் சொல்ல பாருங்க, கொலை குற்றம், அப்புறம் கொள்ளை அடிக்கிறது, அப்புறம் இந்த கஞ்சா அந்த மாதிரி போதைப் பொருள் கடத்துறது, சட்டத்துக்கு புறமான செயல்களில் ஈடுபடுறது, பாலியல் இதுகளை சேட்டைகள்ல ஈடுபடுறது, பாலியல் குற்றங்களை பண்றது, இந்த மாதிரி பெரிய மன்னிக்கவே முடியாத பாதகங்கள்லாம் பண்றாங்களே ஊருக்குள்ள.
ஆமா. ஆமா.
இப்போ அவங்களுக்கும் பிறந்த நேரம்னு ஒண்ணு இருக்கும்ல, அவங்களுக்கும் ஜாதகம்னு ஒண்ணு இருக்கும்ல. அப்படி பார்த்தா இப்படி இருக்கணும்ன்றதே அவங்க தலையெழுத்து தானே.
ஆமா.
ஆமாவா? நல்லவனா இருக்கணும்ன்றது எப்படி இருக்கோ, கெட்டவனா இருக்கணும்ன்றதும் தலையெழுத்து தானே.
ஆமா.
இப்படிதான் இவர் இருக்கணும், இவர் கெட்டவனா தான் இருக்கணும், இவர் இத்தனை பேரை கொல்லணும், இவர் இப்படியெல்லாம் சமூகத்துக்கு இவ்வளவு கெடுதலை பண்ணணும், சட்டத்துக்கு புறம்பான இவ்வளவு இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ பண்ணணும், தீவிரவாதியா அவர் இருக்கணும் அப்படின்ட்டுன்னு பிரம்மா முதல்லயே அவருடைய தலையெழுத்துல எழுதிட்டார், தீர்மானம் பண்ணிட்டார் அப்படின்னா நமக்கு ஏன் பாவம் புண்ணியம் வருது? என்ன கேட்கிறேன்னு புரியுதா?
ம்.
இப்போ நமக்கு வந்து முன்னாள் ஜனாதிபதி இருந்தார் அப்துல் கலாம், விஞ்ஞானி, கரெக்ட் தானே? அணு விஞ்ஞானி, கரெக்ட், ராக்கெட் சயின்டிஸ்ட் அவர்.
ஓகே.
அவர் பிறக்கும் பொழுதே இவர் ராக்கெட் சயின்டிஸ்ட் ஆகணும், இவர் வந்து தேசத்தினுடைய இவர் ஜனாதிபதி ஆகணும் அப்படின்றத பிரம்மா தலையெழுத்துல எழுதிட்டார் அப்படின்னா அப்ப அவருக்கு கிரெடிட்டே இல்லையே.
கிடையாது. ஆமா.
ஒரு நடிகர் பிறக்கும் பொழுதே இவர் சூப்பர் ஸ்டார், இவர் வந்து அல்டிமேட் ஸ்டார், இவர் இவ்வளவு புகழினுடைய உச்சத்துக்கு போகணும் அப்படின்றத பிறக்கும் பொழுதே எல்லாரும் எழுதிட்டாங்க, பிறக்கும் பொழுதே தீர்மானிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அப்ப அவங்களுக்கு எதுக்கு பாராட்டு விழா?
ஆமா. கெட்டதுன்னு ஒண்ணு நடந்தா கிரகத்துக்கு மேல பழி போடுவாங்க.
கெட்டதுன்னு ஒண்ணு நடக்குது அப்படின்னா ரொம்ப கரெக்டா கேட்டீங்க, கரெக்டான பாயிண்ட். ஒருத்தர் தப்பு பண்றாரு, பெரிய குற்றம் பண்றாரு, அவருக்கு நீங்க தண்டனையே கொடுக்க கூடாது. ஏன் கொடுக்க கூடாதுன்னா, பாவம் அவர் அவரால் செய்யல, அவர் தலையெழுத்து, கிரகம் தான் அவரை அந்த மாதிரி பண்ண வைக்குது. அப்போ ஜாதகம் தான் ஒருத்தர் நல்லவரா இருக்கிறதும் கெட்டவரா இருக்கிறதும் தலையெழுத்து பிரம்மாவோ இல்ல நவ கிரகமோ தான் தீர்மானிக்குது, நவ கிரகங்களுடைய அந்த பஞ்சபூத சக்தி தான் தீர்மானிக்குது அப்படின்னா, அப்போ ஒரு மனுஷனுக்கு அவார்டும் நீங்க கொடுக்க கூடாது, ஜெயிலுக்கும் நீங்க போடக்கூடாது.
கண்டிப்பா.
கரெக்டா? நல்லவன் கெட்டவன் நீங்க டிஃபைனே பண்ணக்கூடாது.
ஆமா.
ஆனா இன்னைக்கு நம்ம மாரலா நல்லவங்க கெட்டவங்கன்னு ஒரு டெபினேஷன் வச்சிருக்கோம்ல. ஓகே, எதை வச்சு வைக்கிறோம்? கர்மாவை பேஸ் பண்ணி தானே வைக்கிறோம், ஆன்மீகத்தை பேஸ் பண்ணி தானே வைக்கிறோம்.
பாவ புண்ணியம்.
கரெக்டா சொன்னீங்க. பாவ புண்ணியத்தை பேஸ் பண்ணி தானே வைக்கிறோம். பாவம் புண்ணியத்தை எதை வச்சு நம்ம தீர்மானிக்கிறோம்? தர்மம் அதர்மம் கான்செப்ட் வச்சு தானே தீர்மானிக்கிறோம். இந்த கான்செப்ட் எதுல வருது?
கண்டிப்பா.
ஆன்மீகத்துல தானே வருது.
ஆமா.
ஆன்மீகம் அப்படின்ற வார்த்தை எதை பேஸ் பண்ணுது? ஆன்மாவை பேஸ் பண்ணுது. கரெக்ட் தானே?
ஆமா.
ஆன்மா அடுத்தடுத்து பிறவி எடுக்கிறதுனாலதான் அது மனுஷ பிறவி. ஓகேங்களா? பிறவி எடுக்கிறது எதை பேஸ் பண்ணி எடுக்குது? கர்மாவை பேஸ் பண்ணி பிறவி எடுக்குது. அப்போ ஆன்மா, கர்மா, பிறவி, இது மூணுமே ஒன்னோட ஒண்ணு கனெக்டடா?
ஆமா.
ஓகேங்களா? இந்த மூன்று பரிமாணம் பத்தின படிப்பும் அதை பத்தின உணர்வும் அதை பத்தின ஞானம் தான் ஆன்மீகம். ஓகே, இப்ப இதுக்குள்ள ஜோதிடம் எங்க வருது அப்படின்னா, பிறக்கும் பொழுது ஒரு கிரக நிலை விழுந்துருதுல, அது அவருடைய பதிவை சொல்லுது. ஓகே, அவருக்கான பதிவை சொல்லுது. ஆனா மக்கள் வந்து என்ன நினைச்சிடுறாங்க, என்ன மாதிரி மைண்ட் செட் குள்ள போயிடுறாங்கன்னா, எல்லாமே ரெக்கார்டட் மூவின்னு நினைச்சிடுறாங்க. நம்ம பிறந்ததுல இருந்து இறக்குற வரைக்கும் நமக்கு நடக்கக்கூடிய எல்லாமே எங்கேயோ யாரோ எப்பயோ முன்னாடியே எழுதி வச்சுட்டாங்க. ஒரு குட்டி சீனை கூட நம்மளால மாத்த முடியாது. அந்த நாடகத்துல நம்ம இப்ப பிளே தான் ஆகிட்டு இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்ப நீங்களே சொல்லுங்க, நாடகத்துல நம்ம இப்படி பிளே ஆகிட்டு இருக்கோம்னா மறுபடியும் மறுபடியும் நம்ம ஏன் பிறக்கணும்?
ஆமா.
அப்ப பிறவின்றதே வரக்கூடாது, மறுபிறவின்றதே வரக்கூடாது, முன் ஜென்மன்றதே வரக்கூடாது. சரி, அப்படி மறுபிறவி இல்லைன்னா பரம்பரை கர்மா யாருக்குமே தொடரக்கூடாது.
கூடாது.
கரெக்ட் தானே?
ஓகே.
அப்போ நீங்க வந்து ஒரு ஒரு அப்பா அம்மா இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து பிள்ளைகள் பிறக்கிறாங்க, அவங்களுக்கு பிள்ளைகள் பிறக்கிறாங்க. இப்போ அடுத்தடுத்து அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள்லாம் இருக்குல்ல. சோ அப்ப அந்த குழந்தைகள் வந்து யாருடைய பதிவை வாங்கி பிறக்குது? அவங்கவுங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டியினுடைய பதிவை வாங்கி பிறக்குது. இப்போ அந்த குழந்தையினுடைய உருவம், அந்த குழந்தையினுடைய உயரம், அந்த குழந்தையினுடைய உடல் எடை, அந்த குழந்தையினுடைய நிறம் எல்லாமே அந்த குழந்தைக்கு தனித்துவமா வந்துருச்சா, இல்ல அப்பா அம்மா தாத்தா பாட்டி தாய் மாமான்னு சொல்லிட்டு பரம்பரை பதிவுல இருந்து எடுத்து
கலவையா தான் வந்திருக்கு.
அப்போ பரம்பரை பதிவுல இருந்து எடுத்ததானே அந்த குழந்தை பிறந்திருக்கு.
ஆமா.
அப்ப பரம்பரை பதிவுல நிறம் வருது, ஆரோக்கியம் வருது, ஹெரிடிட்டரி ஜெனட்டிக்கல் டிசீசஸ் வருது, ஜெனட்டிக்கல் டேலண்ட் வருது, ஜெனட்டிக்கல் மெமரி வருது, ஒருத்தவங்களுடைய மேனரிசம் குணாதிசயத்துல இருந்து எல்லாமே பரம்பரை மூலியமா டிராவல் ஆகுது. அப்ப கர்மா மட்டும் டிராவல் ஆகாதா?
கண்டிப்பா.
ஒருத்தர் செஞ்ச நல்லதும் ஒருத்தர் செஞ்ச தீய எல்லாமே உங்களுக்கு டிஎன்ஏல டிராவல் ஆகுமா ஆகாதா?
மூதாதையோட சொத்து மட்டும் வேணும். அவங்களோட பாவ மூட்டை மட்டும் வேணாம்னு நினைக்கிறேன்.
கரெக்டா வந்தீங்க. சொத்து மட்டும் விட்டு பாவம் மட்டும் வேணாம்னா சரிப்பா. இப்போ நம்மளுடைய இந்தியாவிலும் சரி பல நாடுகளிலும் சரி அரசியல் அமைப்பு சட்டம் இருக்குது. ஓகேங்களா? இந்த கர்மா கான்செப்ட் ஆன்மீக கான்செப்ட் இல்லாம ஒருத்தரால நெறிமுறையோட வாழணும் அப்படின்னா எதுக்கு இருக்குது? சட்டம்னு ஒண்ணு இருக்குது. ஓகே, இப்போ நீங்களே சொல்லுங்க, ஒரு கொலை பண்ணா ஒருத்தருக்கு வந்து ஒரு கொலை பண்றாரு, கொலை குற்றத்துல ஒருத்தர் மாட்டிக்கிட்டாரு, கொலை நிரூபணமாகி விட்டது, அவருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கலாம், கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, தூக்கு தண்டனை வரைக்கும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா.
அதே 2 கொலை பண்ணா, 3 கொலை பண்ணா ஒரு தடவை தானே தண்டனை. இப்போ ஒரு தப்பு ஒருத்தர் பண்றாருமா, இப்போ ஒருத்தர் வந்து 50 ரூபா திருடினாலும் திருட்டுதான், 5000 ரூபாய் திருடினாலும் திருட்டுதான், 50 கோடி அடிச்சாலும் கொள்ளைதான், 50,000 கோடி அடிச்சாலும் கொள்ளைதான்.
ஆமா.
அது எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா சட்டம் ஒரு தடவை தான் தண்டிக்கும்.
ஆமா.
கரெக்டா? ஆனா கர்மா எப்படி தண்டிக்கும்? எந்த அளவுக்கு ஒருத்தர் கர்மானுடைய வீரியத்துல இருக்கிறாரு அப்படின்றத பொறுத்து அந்த பதிவு தொடரும்.
ஆமா.
இப்போ ஒருத்தர் ஊரே அழிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அவர் ஒருத்தரால் அந்த பதிவு முழுக்க சுமக்க முடியாது. அது அப்போ ஒரு பிறவியில் அதுக்கான தண்டனை அவரால் அனுபவிக்க முடியாது. இப்போ ஒருத்தர் ஒரு ஊருக்கே நல்லது பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்க, அந்த புண்ணிய பலனை ஒரு பிறவிக்குள்ள அவரால் அனுபவிக்க முடியாது.
Okay.
அப்போ செய்யற நல்லதும் செய்யற கெட்டதும் எவ்வளவுன்னு இருக்குல்ல, எவ்வளவு அளவுன்னு இருக்குது இல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி பிறவிகளையும் தொடரும், அதுக்கு தகுந்த மாதிரி பரம்பரையிலையும் அதனுடைய பதிவுகள் தொடரும்.
Okay. Super, super.
இவ்வளவுதான்.
Okay.
சட்டம் கொடுக்கக்கூடிய தண்டனையும் கர்மா கொடுக்கக்கூடிய தண்டனையும் ரெண்டும் வேற வேற.
Okay.
சட்டம் என்ன பண்ணும்? நீங்க எத்தனை குற்றம் செஞ்சாலும் நிரூபிக்கப்பட்டா உங்களுக்கு ஒரு தடவை தான் தண்டனை. செத்து செத்தெல்லாம் விளையாட முடியாது. தூக்கில போட்டாங்கன்னா இறந்தது இறந்ததுதான்.
ஆமா.
ஆனா கர்மாக்கு அதெல்லாம் தெரியாதே. எல்லாத்தையும் விட ரொம்ப ஒரு நுட்பமான விஷயம் சொல்றேன். உங்களுடைய மனசாட்சி திறந்து நான் சொல்ற விஷயத்த கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீங்க கொஞ்சம் கேளுங்க. நம்மளுடைய புராணங்களாக இருக்கட்டும், நம்மளுடைய ஆன்மீக கதைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் வெறுமனே கடவுளை மட்டுமே புகழ் பாடிக்கிட்டு இருக்கா? வெறும் சாமியை மட்டுமே ஹீரோவா காட்டுதா? கிடையவே கிடையாது.
இல்ல, இல்ல.
கர்மா தான் அங்க ஹீரோ. நம்மளுடைய எல்லா வரலாறும் நீங்க பாருங்க, ஒண்ணு இல்ல. ஹரிச்சந்திரன் ஒரு மகாராஜா இருந்தாரு, கரெக்டா?
ஆமா.
எல்லாருக்கும் தெரியும். என்ன தெரியும்? உண்மை மட்டுமே பேசுவார். இப்ப நம்மளுடைய தேசத்தின் தந்தை திரு காந்தியடிகள் அவர்கள் வந்து ஹரிச்சந்திரன் மகாராஜாவுடைய கதையை கேட்டு அவரை முன்னுதாரணமா எடுத்துக்கிட்டு தான் பொய்யே பேச மாட்டேன்னு சொல்லிட்டு உறுதிமொழி எடுத்தவர்.
ஆமா.
இந்த கதையெல்லாம் நமக்கு தெரியுமில்ல? Okay, right. அப்போ அந்த ஹரிச்சந்திரன் வழி தோன்றல் தான் யாருன்னா ராமர். தசரதர், ராமர் எல்லாமே ஹரிச்சந்திரன் வழி தோன்றல் தான்.
ஓகே.
ஓகே, இப்போ அந்த ராமாயணத்தை ஒருத்தர் எழுதினார்ல, வால்மீகி.
ஆமா.
நம்ம வந்து நமக்கு எல்லாம் என்ன கற்பிக்கப்பட்டிருக்கு? ராமாயணத்தை பல பேர் எழுதியிருக்காங்க. கம்பர் தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கிறாரு.
கம்பராமாயணம்.
ஆனா ஒரிஜினலா எழுதுனது வால்மீகின்னு சொல்லப்படுது.
ஆமா.
ஆனா அது இல்லாம ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு ஒரு ராமாயணம் இருக்குது, அது வேற. ஆனா சான்ஸ்கிரிட்ல வடமொழியில முத முதல்ல எழுதுனது வால்மீகி, இப்படிதானே சொல்லப்படுது. அந்த அந்த கதையே கர்மாவுடைய ஆரம்பம் தான்.
அந்த கதையே பாவ புண்ணியத்தினுடைய ஆரம்பம் தான். எப்படின்னு சொல்லட்டுமா? அந்த கதையை எழுதுவதற்கு முன்பாக அவர் ஒரு திருடர். யாரு?
வால்மீகி.
வால்மீகி.
ஓ!
எப்படி திருடர்? வழிபோக்கர்கள். இப்ப நம்ம வந்து இப்ப நம்ம டிராவல் பண்றோம்ல, நமக்கு இன்னைக்கு கார் இருக்கு, ஃபிளைட் இருக்கு, எல்லாமே இருக்கு. அன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது, நடைபாதை தானே.
ஆமா.
நடைபாதையில என்ன பண்ணுவாங்க? கையில பொருள், ட்ரெஸ், உணவு எல்லாத்தையும் எடுத்துட்டு வருவாங்களா? அந்த மாதிரி வழிபோக்கர்கள் மலை வழியா காடு வழியா வரும்பொழுது அவங்க வரி மழிச்சு, தேவைப்பட்டா அவங்கள கொலை செஞ்சு அவங்க கிட்ட இருக்கிற உடைமைகள், பொருள், உணவு எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் குடும்பத்துக்கு ஃபீட் பண்றது.
ஓகே.
அந்த வேலையை பார்த்தவர் அவரு.
ஓகே.
அந்த மாதிரி அவர் கொன்ன நபர்கள் ஒன்றல்ல, ரெண்டல்ல, 100, 1000, எத்தனையோ பேர். அவர் எத்தனை பேருக்கு போட்டிருக்காருன்னு கணக்கே கிடையாது. இப்படி அந்த வேலையை பண்ணிட்டா திடீர்னு ஒரு நாள் மாறு வேஷத்துல இவர் வர்றாரு, நாரத முனிவர் வர்றாரு அந்த வழியா.
ஓகே.
கதை ஓகேங்களா? வால்மீகி வந்து அவரை நிறுத்துறாரு. நிறுத்திட்டு கொன்னுடுவேன் உன் பொருள் எல்லாம் கொடுத்துருன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்கிறாரு. அதுக்கு வந்து நாரத முனிவர் என்ன பண்றாருன்னா, அவரு உங்களுக்கு தான் தெரியுமா, அவர் கலக தலைவனாச்சே, எல்லாத்துக்கிட்டையும் கலகம் மூட்டுறதுதானே அவருடைய வேலை.
ஆமா.
ஆஹா, இன்னைக்கு கலகம் பண்றதுக்கு ஆள் கிடைக்கலன்னு நினைச்சிட்டு இருந்தேன், மனுஷன் கிடைச்சிட்டாருன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அட்வைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. என்னப்பா வழிபோக்கர்கள் எல்லாம் எத்தனை பேர் கொண்டு இருப்பேன், அதெல்லாம் கணக்கே இல்லைங்க, இத்தனை பேர் கொண்டு இருக்கிறியே, இந்த பாவம்லாம் உன்னை சும்மா விடுமா அப்படின்னு சொல்லிட்டு பாவ புண்ணியத்தை பத்தி பேசுறாரு. முதல்ல ஒரு திருடங்கிட்ட, ஒரு கொலைகாரங்கிட்ட பேசுறாரு. அப்ப அவர் சொல்றாரு, என்னது பாவம் புண்ணியமா? யோ, என் பசிக்கு என் குடும்பத்துக்கு ஃபீட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து திருடுறேன், கொள்ளையடிக்கிறேன். எனக்கு என்ன இது தலையெழுத்தா, எனக்கு இதை பண்ணணும்னு சொல்லிட்டு வேற வழி இல்லை, அதனால நான் இதை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அதுக்கு நாரதர் சொல்றாரு, சரிப்பா, உன் குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக வேற வழி இல்லாம நீ திருடுறேன்னு சொல்ற, வேற வழி இல்லாம இந்த பெரிய பாதகத்தை செய்யறேன்னு சொல்லி சொல்ற.
ஓகே.
இப்போ நான் உனக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறேன், நான் இங்கே நிக்கிறேன், நீ என்ன பண்ணுனா உன் வீட்டுக்கு போ. வீட்டுக்கு போய் உன் பிள்ளைங்க கிட்ட, உங்க அப்பா அம்மா கிட்ட, உன்னுடைய சகோதரர்கிட்ட, உன் மனைவி கிட்ட போய் இந்த மாதிரி உங்களுக்காக தான் நான் இந்த கொள்ளையடிக்கிற வேலையில நான் இறங்கினேன், உங்களுக்காக தான் நான் இத்தனை பேரை கொன்னேன், அப்போ உங்களுக்காக தானே நான் இந்த விஷயம் கஷ்டமான விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், என் பாவத்துல நீங்க பங்கெடுத்துக்கிறீங்களான்னு உன் வீட்டுல இருக்கவங்க கிட்ட போய் கேளுன்றாரு.
ஓகே.
இவரும் போறாரு. போயிட்டு எல்லாத்துக்கிட்டையும் கேட்கிறாரு. கேட்ட உடனே எல்லாரும் என்ன பண்ண இப்போ சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? எங்களை காப்பாற்ற வேண்டியது உன் கடமை, பிள்ளைக்கு பிள்ளைய படிக்க வேண்டியது, சோறு போட வேண்டியது உன் கடமை, மனைவியை பார்த்துக்க வேண்டியது உன் கடமை, வயசான அப்பா அம்மாவை பார்த்துக்க வேண்டியது உன் கடமை, நீ எப்படி சம்பாதிக்கிறியோ அதை பத்தி எல்லாம் எங்களுக்கு கவலை கிடையாது, உன் பாவத்துல இத்துருண்டு பிட்டு கூட எங்களை சேராது அப்படின்றாங்க. அதை கேட்கும் போது அவருக்கு எப்படி இருக்கும்?
யாருக்காக பண்ணோமோ?
இவ்வளவு நாளா நம்ம யாருக்காக இவ்வளவு பெரிய தப்பு பண்ணமோ அவங்களே நம்ம பாவத்தை எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வெக்கி ஒரு மாதிரி கில்ட்டி கான்சியஸ்ல அழுது புலம்பி ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி இந்த சைக்காலஜிக்கல் ஸ்ட்ரெஸ் உடைய உச்சத்துக்கு போவாங்க பாருங்க, அந்த உச்சத்துக்கு போயிட்டு வராரு. யாருமே என் பாவத்தை எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க, நான் இவ்வளவு நாள் வாழ்ந்த வாழ்க்கையே இவ்வளவு தப்பு பண்ணனே, இவங்களுக்காகவா நான் இவ்வளவு தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அதுக்கப்புறமா அந்த வழியில இருந்து மாறிடுறாரு. நல்வழிக்கு வரணும்னு கேட்கும் பொழுது இவர் என்ன பண்றாரு, மந்திர உபதேசம் பண்றாரு. இது கதை, ஓகேங்களா?
ஓகே.
மந்திர உபதேசம் பண்ணும்போது அவர் திருட, அவர் படிப்பறிவும் பெருசா கிடையாது. அவருக்கு ராம ராம அப்படின்னு மந்திர உபதேசம் பண்ணா ராமன்ற வார்த்தை வாயில வரல. அதுக்கு பதிலா நாரதர் என்ன பண்ணிடுறாரு, மரா மரா மரான்னு சொல்லுன்றாரு. இவர் என்ன பண்றாரு, மரா மரா மரான்னு இவர் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்காரு. மரா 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 மரான்னு சொல்லும் போது அப்படியே ராமன்ற வார்த்தை வந்துருது.
சூப்பர்.
ஓகேங்களா? அவரே அறியாம சொல்லிட்டே இருக்காரு. தவத்துல உட்கார்ந்துடுறாரு. எந்த அளவுக்கு தவத்துல உட்கார்றாருன்னு 4 மாசம் வாரம் வருஷம் எல்லாம் கடந்து அவரை சுத்தி புத்து கட்டிடுது ஃபுல்லா.
ஓகே.
ஓகேங்களா? அப்புறம் அந்த புத்துல இருந்து வெளியே உடச்சிட்டு வர்றாரு முனிவரா மாதிரி. ஓகேங்களா? வடமொழிக்கு புத்து வந்து வல்மீகம்னு பேரு. புத்துக்குள்ள இருந்து மறுபிறவி எடுத்து அதை புது மனுஷனா மாறி வெளியே வந்ததுனால அவர் வால்மீகின்னு பேரு.
ஓகே.
அவர் எழுதுனதுதான் ராமாயணம், வால்மீகி ராமாயணம்.
ஆமா.
அப்போ ஒரு திருடன், ஒரு கொள்ளைய தான் செஞ்ச தவற, தான் செஞ்ச பாவத்தை, பிறவி பயனை உணர்ந்து திருந்தி எழுதுனதுதான் வரலாறு.
ஆமா.
இது ஒரு தடவை அல்ல, இரண்டு தடவை அல்ல. இது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்மளுடைய மற்ற இதிகாச கதைகள்லாம், இப்ப கிரேக்க கதைகள், ரோமானிய கதைகள்லாம் நீங்க வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க கடவுள் தான் வந்து பெரிய ஆளு. இப்ப நீங்க கிரேக்கர்களுடைய வரலாறு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ரோமானியர்களுடைய வரலாறு, பெர்சியனுடைய வரலாறு, செர்பியனுடைய வரலாறு, இந்த மாதிரி பல பல இனக்குழுக்கள் வாழ்ந்தாங்கல்ல, மெசபடோமியன், அந்த மாதிரி பல சிவிலைசேஷன், எல்லா சிவிலைசேஷன்லயும் பாருங்க, அங்க வந்து கடவுளை முன்னிறுத்தி பேசுவாங்க, அவங்களுடைய ஆற்றலை முன்னிறுத்தி பேசுவாங்க.
ஆமா.
ஆனா நம்மளுடைய வரலாறு இருக்கு பாருங்க, நம்மளுடைய சைவ மதமா இருக்கட்டும், வைணவமா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், நம்மளுடைய வரலாறுல ரொம்ப ஸ்பெஷல் எது தெரியுங்களா? கடவுள் ஹீரோ கிடையாது, கடவுள் மெயின் கிடையாது, கர்மா தான் மெயின்.
ஆமா.
கடவுளே தப்பு பண்ணாலும் அவருக்கு தண்டனை உண்டு, கடவுளே தப்பு பண்ணா அவருக்கு பிறவி உண்டு. இப்போ அதுக்கு நான் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்மளை மக்களை கட்டுப்படுத்துறதுக்கு, மக்களை நிர்வாகம் பண்றதுக்கு, மக்கள் தான் ஒழுங்கா இருக்காங்களா அப்படின்னு பாக்குறதுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு, கோர்ட் இருக்குது, ஜட்ஜஸ் இருக்காங்க, சிவில் டிபார்ட்மெண்ட் இருக்குது, கிரிமினல் டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் கட்டுப்படுத்துறதுக்கு டிபார்ட்மெண்ட் இருக்குதா, துறைகள் இருக்குதா? ஓகே. ஆனா அந்த துறைகள் சரியா இருக்குதான்னு பாக்குறதுக்கு அதுக்கு மேல ஹைரார்கி டிபார்ட்மெண்ட் இருக்குது. இப்படி ஹைரார்கியா போய் கடைசியில மினிஸ்டர், பிஎம் அப்படி இப்படின்னு போய் முடிஞ்சிடும். கரெக்டா? இப்போ அந்த ஹைரார்கியினுடைய ஹையர் லிமிட்ல ஒருத்தர் இருக்காருல்ல, அவர் கரெக்டா இருக்கிறாருன்னு பாக்குறதுக்கு இங்க ரூலே கிடையாது.
ஆமா.
கரெக்டுங்களா? ரூல்ஸ் இருக்குது. அப்படி இருந்தாலும் ஒரு ஹைரார்கியில பெரிய ஒரு மினிஸ்டரா, சிஎம்ஆவோ பிஎம்ஆவோ இல்ல ஒரு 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 ஜட்ஜாவோ இல்ல பெரிய போஸ்டிங்ல இருக்கிற ஒருத்தர் தப்பு பண்ணா முதல்ல அது கேள்வி கேட்கிற தைரியம் அதுக்கு கீழே இருக்கிற ஹைரார்கியில யாருக்காவது இருக்கா?
இல்ல.
கிடையவே கிடையாது. ஓகேங்களா? அப்படி அவங்க தப்பு பண்ணா கேட்க முடியாது. அப்படி அந்த தப்பு பண்ணா கேட்க முடியாததுனாலதான் ஒரு போர் நடக்கும்போது யார் அங்க ஹீரோ? ராணுவ வீரர்கள் தான் ஹீரோ.
ஆமா.
காப்பாத்தினாலும் அது அவங்க தான், அவங்க ரெக்கார்டு தான்.
வேற என்ன தப்பு பண்ணாலும் அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கரெக்டா?
ஆம். கண்டிப்பா.
இப்போ ஒரு நாடே சூறையாடப்பட்டது, ஓகேங்களா? எல்லா பெண்கள் எல்லாம் வன்புணர்வு செய்யப்பட்டாங்க, குழந்தைகள் எல்லாம் கொலை செய்யப்பட்டாங்க. சட்டம் அவங்கள ஒண்ணும் பண்ணலையே. ஏன் பண்ணல? ஏன்னா அதுக்கு ரெக்கார்டே இல்லை. அப்போ யாருமே இல்லாத பொழுது, யாருமே நம்மளை கண்டுக்காத பொழுது நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். இதான சட்டம்.
ஆமா.
சட்டம் என்ன பண்ணும்? மாட்டிக்கிட்டா உனக்கு தண்டனை, மாட்டிக்கலன்னா தண்டனை கிடையாது. ஆனா கர்மா அப்படி கிடையாது.
சட்டத்துக்கு.
யாரும் உன்னை கேள்வி கேட்க யாருமே இல்லைன்னு நீ ஒரு வேலையை செய்யற பாத்தியா, அதுக்கு உனக்கு கூலி உண்டுன்னு சொல்றதுதான் கர்மா. அதற்கு கடவுளே கட்டுப்பட்டவர், கடவுளே கர்மாவுக்கு கட்டுப்பட்டவர். அப்போ இந்த கர்மாவை பத்தி முத முதல்ல ஒருத்தர் யோசிக்கிறாரு. யோசிச்சு நல்லதுன்னா என்ன, கெட்டதுன்னா என்ன, பாவம்னா என்ன, புண்ணியம்னா என்ன, பிறவி ஏன் ஏற்படுது, ஏன் மறுபடியும் மறுபடியும் பறந்துகிட்டே இருக்கிறாங்க, கர்மா எங்கிருந்து ஆரம்பிக்குது, நம்ம செய்யக்கூடிய செயல் எங்கிருந்து ஆரம்பிக்குது, நம்மளுடைய சிந்தனையில இருந்து ஆரம்பிக்குது. சிந்தனை எங்கிருந்து ஆரம்பிக்குது? நம்மளுடைய எண்ணத்துல இருந்து ஆரம்பிக்குது. எண்ணம் எங்கிருந்து ஆரம்பிக்குது? நம்மளுடைய தேவை ஆசையிலிருந்து ஆரம்பிக்குது. நம்மளுடைய தேவை ஆசை எங்கிருந்து ஆரம்பிக்குது? ஆன்மால இருந்து ஆரம்பிக்குது. இதெல்லாத்தையும் உணர்ந்து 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 கடைசியில இதனுடைய ஆரம்பம் இது எல்லாம் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்து அந்த இடத்த மூடுறதுக்கு பேர் தான் யோகம். அந்த இடத்த கட்டுப்படுத்துறதுக்கு பேர் தான் தியானம். அந்த இடத்த சரிப்படுத்துறதுக்கு பேர் தான் தவம். இப்படி உருவாக்கி வச்ச சிலபஸ் தான் திருமந்திரம், திருக்குரான் எல்லாமே.
இங்க கெட்டவங்க, நல்லவங்கன்னு யாரும் இல்ல. ஆன்மீகத்துக்குள்ள போனாங்கன்னா, அவங்களுக்கான கர்மா உடைக்கப்படும்ன்றத தெளிவா சொல்லியிருக்கிறீங்க சார்.
எக்ஸாக்ட்லி.
ஓகே.
ஏன்னா எந்த இடத்துல நம்ம தப்பு பண்றோம், இது எங்க ஆரம்பிச்சது அப்படின்றத உணர்ந்து முதல்ல அதை யோசிச்சு அந்த இடத்துக்கு போய் திருந்துறான் பாருங்க. அந்த இடத்துக்கு போய் தன்னுடைய தப்பை சரி பண்றான் பாருங்க. அப்போ அமைதியா பொறுமையா உட்கார்றவனாலதான் அது முடியும்.
கண்டிப்பா. மத்தவங்கள யாராலயும் திருத்த முடியாது. நம்ம கிட்ட இருக்க தப்ப நம்ம திருத்திக்கிட்டா போதும்.
ஆமா, இப்ப நீங்க அந்த சூழலை மாட்டிட்டு இருக்கும்போது அந்த சூழல் எப்படி வந்துச்சு, அது எவ்வளவு இழுத்துட்டு போக போகுதுன்னு உங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
அதை விட்டு வெளியே வந்தாதான், அந்த சுழற்சியில இருந்து நீங்க வெளியில வந்தாதான் ஓஹோ இயக்கம் இப்படிதான் நடக்குது, இப்படிதான் இருக்கும்ன்றது தெரியும். ஆன்ம நிலையில இருந்து யோசிக்கிறவங்களாலதான் எது உண்மையிலேயே சரி, எது உண்மையிலேயே தப்புன்றதை புரிஞ்சுக்க முடியும்.
கண்டிப்பா.
அதாவது ஒரு வாக்கியம் இருக்கு, ஒரு படத்துல ஒரு டைலாக் இருக்கு. அது அந்த படம் எனக்கு சரியா நினைவில் இல்லை. அதுல ஒருத்தர் சொல்லுவாரு என்னன்னா, நானும் தவம் பண்றேன், நானும் பிரம்ம ரிஷி ஆகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லுவாரு. தவம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு அவர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, உங்களால அது முடியாது, ராஜாவால அது முடியாது அப்படின்பாரு. ஏன் நான் தவம் பண்ணக்கூடாதா? ராஜா தவம் கூடாதா? தவம் பண்ணக்கூடாதுன்னா இல்ல, முடியாது. ஏன் முடியாது அப்படின்னா, நீ உணர்ச்சி போற வழியெல்லாம் ஓடி பழகியவன், ஆசைன்ற சாட்டையில நீ ஆடி பழகியவன், சோ உள்ளத்து உணர்ச்சி வழி நடக்கிறவன், உன்னால அது முடியாது. ஆனா ஒரு அந்தணன்னா ஒரு தபஸ்வி, ஒரு யோகி, ஆன்ம அறிவு வழி நடப்பவன், அவனுக்கு தான் அது முடியும் அப்படிம்பாரு.
அப்போ இது வந்து பிறப்பால வந்தது கிடையாது, இது பழக்கத்தால வருது.
ஆமா.
கரெக்டுங்களா? அப்போ ஒரு யோகி, ஒரு தபஸ்வி, ஒரு தவம் செய்யக்கூடிய ஆளு என்ன சாதிச்சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல தன்னை அடக்க பழகியவர் அவர். இந்த உலகத்துல நீங்க யாரை வேணாலும் கண்ட்ரோல் பண்ணலாம், உங்களால ஜெயிக்க முடியாத எதிரி யார் தெரியுமா? நீங்க தான்.
கண்டிப்பா.
இந்த உலகத்துல நீங்க யார வேணாலும் ஜெயிக்கலாம், உங்களால ஜெயிக்க முடியாத எதிரி நீங்க தான். மத்தவங்களை தூக்க முடியும், ஆனா நம்ம எடையை நம்மளால தூக்க முடியாது.
ஆமா.
ஆனா தவத்துல இன்வால்வ் ஆகிறவங்களால, சித்தி அடையிறவங்களால, சித்த யோகத்துல உச்சத்துல அடையிறவங்களால புவியீர்ப்பு விசையும் தாண்டி தன்னுடைய எடையே அவங்களால தூக்க முடியும். பாத்திருக்கீங்களா? சினிமாவிலும் பார்த்திருப்பீங்க, நிறைய அந்த வீடியோஸ், அந்த மாதிரி விஷயங்கள், அமானுஷ்ய வீடியோஸ்ல நீங்க பார்த்திருப்பீங்க. சித்தர்கள் நிகழ்த்திய அற்புதத்துல எப்போதுமே வந்து சித்தத்திலிருந்து தான் உங்களுக்கு கர்ம ஆரம்பம்.
ஆமா.
கர்மா மறுபடியும் முடியும் போது மறுபடியும் சித்தத்துல முடியும், மறுபடியும் சித்தத்திலிருந்து ஆரம்பிக்கும். அப்போ சித்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய பிளானட் எதுன்னா புதன். கர்மாவை கட்டுப்படுத்தக்கூடிய பிளானட் சனி. எப்பவும் பாருங்க, நம்மளோட நவகிரகத்துல புதன் ஆரம்பிக்கும், சனி முடிக்கும். சோ புதன்ல இருந்து மறுபடியும் சனி, மறுபடியும் புதன்ல இருந்து மறுபடியும் சனி, இப்படி ஒரு சைக்கிள் தான் போயிட்டு இருக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? இந்த சுழற்சியை புரிந்து கொள்.
அது என்ன சார் புதன்லேருந்து சனி ஆரம்பிக்க புரியல.
புதன் வந்து எண்ணம், புதன் வந்து பிளான் போட்டு கொடுக்குறவர்.
ஓகே. ஓகே.
ஓகேங்களா? புதன் வந்து ஸ்கெட்ச், ஒரு விஷயத்தை எப்படி பண்றது அப்படின்றதுக்கான ஸ்கெட்ச் வந்து புதன். சனி வந்து செயல்படுத்துறவர்.
ஓகே.
நம்மளுடைய 9 கிரகத்துல சூரியனுக்கு அப்பாற்பட்டு, ஆன்மாவுக்கு அப்பாற்பட்டு பிறவின்னு வந்துட்டா ஆரம்ப புதன் தானே, முடிவு சனி தானே.
ஆமா.
சனி தாண்டி வேற எதுவும் இல்லை. இல்ல, சனியை கடந்துட்டாங்க அப்படின்னா சனிக்கு நம்பர் 8.
ஓகே.
8 கடந்துட்டாங்கன்னா 8வது உயரத்துக்கு போயிட்டாங்கன்னு அர்த்தம்.
சூப்பர்.
ஒரு நிலையை தாண்டி ரொம்ப வேகமா வேற ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டாங்கன்னா நம்ம சொல்லுவோம்ல, 8வது உயரத்துக்கு போயிட்டாரு, 8வது தூரத்தை அடைஞ்சிட்டாரு. ஏன் அதனே 8வது 7வது 9வதுன்னு சொல்லலாம்ல?
ஆமா. ஆமா.
ஏன்னா 8 கடந்துட்டாருன்னா ஒருத்தர் 8வது உயரத்துக்கு போயிட்டாருன்னு அர்த்தம். கர்மாவே 8 தான், அஷ்ட கர்மங்கள்.
ஓகே.
ஓகேங்களா? அந்த 8 கர்மா ஒருத்தர் ஜெயிச்சிட்டாருன்னா அவர் 8வது உயரத்தை அடைஞ்சிட்டாருன்னு அர்த்தம்.
நிறைய பேர் கேட்பாங்க, இந்த டிஎன்ஏ அஸ்ட்ராலஜின்றது நீங்க எதுல இருந்து கொண்டு வந்தீங்க, யார்கிட்ட இருந்து படிச்சீங்க, எந்த புக்கை பார்த்து படிச்சீங்கன்னு. இப்போ நீங்க பேசுறதுலேயே எல்லாருக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும். உங்களோட ஆன்மாவின் தேடல் தான் இந்த டிஎன்ஏ அஸ்ட்ராலஜின்றது.
கண்டிப்பாமா.
ஏன்னா நிறைய பேர் உங்களோட பேரை வச்சுக்கிட்டு நிறைய பேர் ஃபேக்கா அதை தப்பா கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த சிலபஸோட உண்மைத்தன்மை என்னன்றது உங்ககிட்ட ஸ்டூடெண்டா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். வெளி பார்வையாளர், புது பார்வையாளர்கள் கண்டிப்பா தெரியாது.
புது பார்வையாளருக்கு கண்டிப்பா தெரியாது, ஆனா அவங்களாலையும் தெரிஞ்சுக்க முடியும். எப்படி தெரிஞ்சுக்க முடியும்னா, நம்மளுடைய வீடியோஸ் நிறைய தொடர்ந்து பாக்குறவங்களால.
பார்க்க பார்க்க புரியும்.
ஆமா, ஆன்மீகம் சம்பந்தப்பட்டு நம்ம நிறைய வீடியோஸ் இந்த சேனல்லையும் பேசியிருக்கோம், நிறைய சேனல்லையும் பேசியிருக்கோம். அந்த வீடியோஸையும் பாக்குறவங்களால புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா எப்பவும் சொல்றேன், அறிவியல் அப்படின்றது தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் அறிவியல். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. எனக்கு வந்து இறை மறுப்பாளர்கள் மேல எனக்கு கோபம்லாம் கிடையாது, நாத்திகவாதிகள் மேல எனக்கு கோபம்லாம் கிடையாது.
ஆக்சுவலா நாத்திகம்ன்ற ஒரு வார்த்தை இருக்குல்லம்மா, அது வந்து கடவுள் எதிர்ப்பு கிடையாது, வேதத்தை எதிர்த்தா தான் அந்த பேர் நாத்திகம்.
ஆமா. ஆமா.
இவங்க நாத்திகம்னாலே என்னன்னு தெரியாம தான் நாத்திகவாதின்னு சொல்லிட்டு சுத்திட்டு தெரிஞ்சுட்டு இருக்காங்க ஊருக்குள்ள. இறை மறுக்கிறவங்க மேல எனக்கு எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியோ ஒரு வெறுப்பும் கிடையாது. அவங்கவுங்களுடைய ஒப்பீனியன் அவங்கவுங்களுக்கு. இப்போ இஸ்லாம் முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவர் ஒருத்தர் இருப்பாரு, கிறிஸ்தவ மார்க்கத்தை சேர்ந்தவர் ஒருத்தர் இருப்பாரு, புத்திஸ்ட் ஒருத்தர் இருப்பாரு, ஹிந்துஸ் ஒருத்தவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி அவர் இறை மறுப்பாளர், அதுல எந்த சிக்கலும் கிடையாது. ஆனா இறை மறுப்பாளர்கள் அறிவியல் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு அறிவியல நான் கொடி பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆன்மீகத்தை அசிங்கப்படுத்துற வேலையை தொடர்ந்து யூடியூப்ல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் அது தெரியும், ஓகேங்களா?
கண்டிப்பா.
கடவுள் சம்பந்தப்பட்ட பழிக்கிறது, கடவுள் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் இது பொய்ன்னு பேசுறது, கர்மாவை பத்தி கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறது, கர்மாவை பத்தி தப்பு தப்பா பேசுறது, தயவு செஞ்சு அந்த வேலையை பண்ணாதீங்க. கடவுளும் ஆன்மீகமும் கர்மான்ற கான்செப்ட் இங்க இல்லை அப்படின்னா மனுஷனுக்கு இப்ப என்ன கடிவாளமே கிடையாது. இந்த மூணு கான்செப்ட் இல்லாம படைப்பே கிடையாது.
ஆமா.
படைப்பு நிகழுது. எதை வச்சு நிகழுது? இந்த மூணு கான்செப்ட் வச்சு தானே நிகழுது. ஓகே, ரெண்டாவது அப்ப நீங்க கேட்கலாம், சார் பிறவி எத்தனை சார்? எல்லாரும் 7 பிறவின்னு சொல்றாங்கல்ல, புல்லாகி பூண்டாகி பல் மிருகமாகின்னு சொல்றாங்கல்ல, அதுக்கெல்லாம் லிமிட்லாம் இருக்கா சார்? லிமிட்லாம் கிடையாது. நம்மளா நிறுத்துற வரைக்கும் பெண்டுல மாட்டிட்டு தான் இருக்கும். அந்த பெண்டுல மாட்டிட்டு தான் இருக்கும். நாம நிறுத்தணும், நாம நிறுத்தணும். ஃபர்ஸ்ட் நமக்கு நினைக்கணும், அந்த எண்ணம் இருக்கணும். அந்த எண்ணம் யாருக்கு இருக்குதோ அப்பொழுதுதான் அவர் சித்தி நிலைக்கும் முக்தியை தேடுற அந்த கதவை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் திறக்க போறாருன்னு அர்த்தம்.
கர்மாவ உடைக்க போறாருன்னு.
கர்மா உடைக்க போறாருன்னு அர்த்தம். அப்பதான் கேதுன்ற ஞானம் உள்ள வருதுன்னு அர்த்தம். நீங்க நல்லா பாருங்க, கேது சம்பந்தப்பட்ட ஆட்கள் யாரையுமே கர்மா தொடாது. ஏன் தொடாது? ஏன் கேது கர்மா தொடாது? நீங்களே சொல்லுங்க பாப்போம்.
ஏன்னா அவங்க எல்லா விருப்பு வெறுப்புகளையும் விட்டுட்டு வராங்க. சோ அதோட செயல்பாடே இல்ல அவங்களுக்கு கர்மாவினால.
கரெக்டா சொன்னீங்க. கேதுக்கு விருப்பு வெறுப்பு கிடையாது. கேது பிறவிக்கு அப்பாற்பட்டவர், கரெக்டுங்களா?
ஆமா.
கேது முக்திக்கு கடவுள், கரெக்டா?
ஓகே.
அப்போ 8 கர்மா உடைச்சதுனால தானே முக்தி அடைஞ்சாரு, கரெக்டு தானே?
ஆமா.
அப்போ முக்தி நிலையை ஒருத்தர் அடைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அப்ப அவர் கர்மம் தொடாதுல்ல.
கண்டிப்பா.
கேது உன்னுடைய அம்சம் யாருமா? விநாயகர், ஓகேங்களா?
ஆமா.
கேது உன்னுடைய அம்சம் இன்னொரு கடவுள், கேதுவுடைய நட்சத்திரத்திலே பிறந்த இன்னொரு கடவுள் யாரு? ஆஞ்சநேயர், ஓகேங்களா?
ஆமா. மூலம்.
கர்மகாரகன் யாரு? சனி.
சனி.
நீங்க நல்லா கவனிங்க, எல்லா கடவுளையும் பிடிச்ச சனி. ஏன்?
வாவ்!
பிறப்பிறப்பில்லாத சிவனையே பிடிச்ச சனி. சனி பிடிக்காத ரெண்டே கடவுள் கேதுவின் அம்சமான விநாயகரும் ஆஞ்சநேயரும் மட்டும்தான்.
கண்டிப்பா. சூப்பர்.
பாத்திருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆஞ்சநேயர் வந்து சனி பிடிக்காது. ஏன்னா சனியே ஆஞ்சநேயரே சனியை பிடிச்சு படாத பாடு படுத்திட்டாரு. ஒண்ணு. விநாயகர் வந்து இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வான்னு கழிச்சு விட்டாரு, ஓகேங்களா?
நாளை வா. ஆமா.
ஆனா அதுக்கு முன்னாடி அவருக்கு கர்மா வேலை செய்யலையா? கர்மா வேலை செஞ்சது. என்ன கர்மா? சனி கர்மா இல்ல, சூரியன் கர்மா.
விநாயகர் வந்து கேதுவனுடைய அதிதேவதை. கேது வந்து ஆயில்ய நட்சத்திரம்.
ஆமா.
ஆயில்ய நட்சத்திரம் என்ன கர்மா? சூரியன் கர்மா. சூரியன் யார்?
அப்பா
அப்பா. அப்பா தான் தலை வெட்டினதே.
ஆமா.
ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி அவருக்கு கர்மா வேலை செஞ்சிருச்சு. சோ கர்மா முடிச்சிட்டாரு. ஆனா கர்மாவை முடிச்சு ஞான நிலையை அடைந்த பிறகு சனியால அவரை தொடவே முடியல. ஞான நிலையை அடைந்த பிறகு ஆஞ்சநேயரையும் சனியால தொட முடியல. கரெக்டு தானா? கேதுவனுடைய நிலையை எட்டியவருக்கு சனியினுடைய அந்த கர்மாவனுடைய தாக்கம் இருக்காதுன்றதுக்கு வரலாறு மைத்தாலஜிக்கல் ஆதாரம் அது.
ஓகேங்க சார். தர்மம், அதர்மம், பாவம், புண்ணியம் எல்லா விஷயத்தையும் ஜோதிடத்தை மீறி நிறைய விஷயத்த மக்களுக்கு நீங்க கன்வே பண்ணியிருக்கீங்க. மிக்க நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.